ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு gossip என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த நடிகையை பற்றி இப்போ சொல்லணும் அப்படின்னா தொழிலதிபர்களுக்கு ரொம்ப பிடிச்சமான நெருக்கமான ஒரு நடிகை. ஸோ அது ஏன் பிடிச்சிருக்கு, எதுக்காக இவங்களை வந்து தொழிலதிபர்கள் அதிகமாக கூப்பிட்றாங்க அப்படின்ற மாதிரியான விஷயத்த ஃபேமஸான தொழிலதிபர்களுக்கு விருப்பமான ஒரு நடிகை அப்படின்னு சொல்லி ஏன் பார்க்கப்படுறாங்க அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவில் நடிகை ரம்யா பாண்டியனுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு ஏன் அவங்களுக்கு மட்டும்தான் இடுப்பு மடிப்பு தெரியுதா, எனக்கும் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி லோ ஹிப் உடையில் vani bhojan படு சூடான ஃபோட்டோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகை ரம்யா பாண்டியன் ஒரு சில படங்கள் மட்டுமே நடிச்சிருந்தாலும் மொட்டை மாடியில் அவர் எடுத்த சில ஃபோட்டோஸ், ஸோ இடுப்பு மடிப்பு தெரிகிற மாதிரி இந்த வால்பாறை ரூட் இருக்க ஏர்பின் பென் ரூட் மாதிரி இருக்கக்கூடிய அந்த இடுப்பு மடிப்பை வந்து போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் குறிப்பாக அதில் தான் வந்து பயங்கர ஃபேமஸ் ஆனார். புகழ் வந்து அள்ளி போட்டுச்சு, யார் இந்த நடிகை அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு அந்த ஃபோட்டோ ஷூட் இருந்துச்சு. ஸோ அவரது இடுப்பு மடிப்பு வெளிப்படுத்தும் ஃபோட்டோஸ் வைரல் கண்டென்ட்டாக மாறிடுச்சு. ஒரே நைட்டில் பிரபலமாயிட்டார். ஸோ அந்த ஃபோட்டோஸை அதோட தாக்கம் ரசிகர்கள் மனசில் நீங்காமல் இன்றைக்குமே வந்து இருக்குது. தற்போது நடிகை வாணி போஜனுக்கு அதே மாதிரி ஒரு ஃபார்முலா ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சாரான்னு தெரில, தன்னுடைய இடுப்பு அழகை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஃபோட்டோஸை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. பலருடைய தூக்கத்தையும் வந்து கெடுத்திருக்கிறாரு. vani bhojan தொலைக்காட்சி தொடரில் நடித்து ரொம்ப பிரபலமானவர். தெய்வ மகள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ஃபேமஸான ஒரு சீரியல். அந்த சீரியல் மூலமாக இல்லத்தரசிகள் மனசில் நீங்கா இடம் பிடிச்சிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் திரைப்படங்களை நடிக்கவும் ஸ்டார்ட் பண்ணார். சின்ன சின்ன ரோல் தான் கிடச்சிது. சின்ன திரை நயன்தாரா அப்படின்னு சொல்லி இவரே தன்னை தானே அழைச்சிக்கிட்டாரு. ஸோ பெரிய திரை நயன்தாராவுக்கே அங்கே மதிப்பு இல்லை அப்படின்றது உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் இவருக்கு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் என்னை யாரும் அப்படி சொல்லாதீங்க அப்படின்றத சொல்லிட்டாரு. ஸோ cinema துறைக்கு உள்ளே வரத்துக்கு சீரியலில் வந்து அவருக்கு அந்த ரோல் கிடச்சிருச்சு, ஃபேமஸும் ஆகிட்டார். ஆனால் அதை வச்சு சினிமாவில் நடிகை பிரியா பவானி சங்கர் மாதிரி பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு சொல்லி நினச்சி அந்த கனவோடு உள்ளே வந்த வாணி போஜனுக்கு பெரிய ஏமாற்றம் தான். ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் ஏகப்பட்ட அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் பண்ணி சில பல வாய்ப்புகள், செகண்ட் ஹீரோயின் இல்லைனா வந்து சின்ன கெஸ்ட் ரோல் மாதிரியான ரோல் பண்ணாலுமே அதுக்கான அவர் பண்ணக்கூடிய அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்து இந்த மாதிரி ரோல்ஸுக்கே வந்து போயிடுச்சு. ஸோ சின்ன சின்ன ரோல் வாங்குறதுக்கே இவ்வளோ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி விரக்தியில் ஆகிட்டு, கிடைச்சா போதும், எது கிடைச்சா போதும்டா அப்படின்னு சொல்லி நான் எதுவுமே பண்ண போகிறதில்ல, நான் வீட்டிலே சும்மா இருக்க போகிறேன், எனக்கு யாராவது என்னை தேடி வந்து வாய்ப்பு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி ஒதுங்கிட்டார். அதனால தான் இவர் வந்து சினிமாவில் இப்போது பெருசாக வர்றது கிடையாது, இவருக்கு வாய்ப்பும் அவருக்கு வர்றது கிடையாது. ஸோ அந்தளவுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணி வெறுத்து போயிட்டார் cinema வாழ்க்கையவே நடிகை vani bhojan. ஸோ ஆசை யாரை தான் விட்டுச்சு. ஸோ என்ன தான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணினாலுமே இப்போது திரும்ப பண தேவை இருக்கிறதால எப்படியாச்சும் மறுபடியும் வந்து ஒரு ரவுண்டு வருவோம், வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் பண்ணும்போது தான் வந்து அடிக்கடி தன்னுடைய தொப்புள் அழகை வந்து காட்ட ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஸோ பெருசாக சினிமாவில் கவர்ச்சி காட்டாத நடிகை அப்படின்னு சொல்லி அவரே நினச்சி போகிறான். திரைமறை மறைவில் ஏகப்பட்ட அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் நடக்க தான் செய்யுது. ஆனால் திரையில் புடவையை சுற்றிக்கிட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு குடும்ப குத்து விளக்காக வந்து அந்த வேஷம் போட்டுட்ருக்கிறாரு. அந்த பாணியில் தான் ரம்யா பாண்டியன் மொட்டை மாடியில் எடுத்த ஃபோட்டோஸ் ஓவர் நைட்டில் ஃபேமஸ் ஆச்சு இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து நம்மளும் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லி தான் அந்த ஃபோட்டோஸை வந்து தன்னுடைய இடுப்பு அழகை காட்டி ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதில் வந்து கட்டிங்ஸ் எல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. அது வந்து கட்டிங்ஸ் இல்லைங்க, என்னுடைய மடிப்பு அப்படின்னு சொல்லாமல் சொல்லியிருக்கிறாரு. இந்த வாணி போஜனுடைய அழகையும் கவர்ச்சியும் வந்து பாராட்டிகிட்டு இருந்தாலும் ரம்யா பாண்டியனுக்கு மட்டும்தான் மடிப்பு இருக்கா, எனக்கும் இருக்குது அப்படின்னு சொல்கிற விதமாக வாணி போஜன் காட்டியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் இருக்குது. ஸோ அதே நேரத்தில் சிலர் இந்த ஃபோட்டோஸை பயங்கரமான விமர்சனங்களும் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. பட வாய்ப்பு இல்லை தான் இருந்தாலுமே வந்து இவ்வளோ தான் கவர்ச்சியா, இன்னும் அதிகமாக காட்டினா தானே பட வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சில பேர் கமெண்ட் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஸோ நடிகை வாணி போஜனை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இவங்களுடைய gossip videos தனியாக வேணும், இவங்க பண்ணக்கூடிய அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள், இவங்க பண்ணக்கூடிய சில பல திரைமறை வேலைகளை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாணி போஜன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதுக்கு முன்னாடி போட்ட அனுஷ்யா பரத்வாஜ் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதையும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அவங்களுடைய வீடியோஸும் அட்ஜஸ்ட்மெண்ட் வீடியோவும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அனுஷ்யா பரத்வாஜ் அண்ட் வாணி போஜன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எது எப்படியோ நடிகை வாணி போஜனுடைய இந்த ஃபோட்டோஸ் இணையத்தில் பெரும் கவனத்தை ஈர்த்திருக்கு. ரம்யா பாண்டியனுக்கு அப்புறம் நம்ம வந்து ஃபேமஸ் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் நினச்சிட்ருக்கிறாரு. ஆனால் இவ்வளோ ஃபேமஸான ரம்யா பாண்டியனே ஃபாலோ பண்ணியிருக்கக்கூடிய இவங்க ரம்யா பாண்டியனே வந்து ஓரம் கட்டிட்டாங்க. வெறும் கவர்ச்சியை பார்த்து தெறிக்க விட்டு என்ஜாய் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். வாய்ப்புகள்லாம் வந்து கொடுக்கல. ஸோ அதே மாதிரி தான் வாணி போஜனுக்கும் அதே நிலைமை தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்களா, இந்த வீடியோவில் அவங்க என்ன காட்டியிருக்காங்க, இதுதான் நம்ம பேசிகிட்டு இருந்த கவர்ச்சி வீடியோ. ஸோ தன்னுடைய இடையழகை, அந்த குழி அழகும் தொப்புள் அழகையும் வந்து அழகாக காட்டி நேர்த்தியாக வந்து அந்த வீடியோ எடுத்திருப்பாங்க. ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கூடிய instagram பேஜுக்கு மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அண்ட் ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பக்கத்தில் ஜாயின் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்குது. அதன் மூலமாக நம்ம சேனலுக்கு 70mm சேனலுக்கு ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு என்றைக்குமே எனக்கு தேவை. Like and share, subscribe. Thank you.